நம்ம சுடுற இட்லி பஞ்சு மாதிரி காற்று போல் வாயில் பட்டு அப்படியே கரைஞ்சி போகிற மாதிரி களி களியாக இல்லாமல் சூப்பரான இட்லி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இட்லி மாவு கூட, அதாவது இட்லி அரிசி கூட இந்த ரெண்டு பொருளை மட்டும் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இட்லி நல்ல வெள்ளை வெள்ளேர்னு தும்ப பூவாட்டம் நம்மளோட இட்லி கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம நார்மலாக இட்லி அரிசி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குகிற அரிசியை கூட பயன்படுத்திக்கலாம். இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு வந்து புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். டம்ளர், உலக்கு, கப்பு எதை வேணாலும் பயன்படுத்திக்கங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சின்ன டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு வந்து புழுங்கல் அரிசியும் 1 டம்ளர் அளவுக்கு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இட்லியும் நல்லா வரணும், அதே சமயத்தில் தோசையும் நல்லா மொறு மொறுன்னு வரணும். அதுக்காக வேண்டி நம்ம வந்து மொத்தம் 4 டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். 1 டம்ளர் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுக்கணும். 1 டம்ளர் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்தீங்க அப்படின்னா அரை டம்ளர் அளவுக்கு வந்து மாவு ஜவ்வரிசி எடுக்கணும். நம்மளுடைய இட்லி நல்லா தும்ப பூவாட்ட வரணும். இட்லி வந்து களியாக இல்லாமல் அப்படியே சாஃப்டாக பட்டர் பிஸ்கட் மாதிரி வாயில் போட்டது அப்படியே கரைஞ்சி போகிற மாதிரி பக்குவம் வேணும்னா இந்த இட்லி அரிசி கூட நீங்கள் வந்து ஜவ்வரிசி சேர்க்கணும். அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு வந்து அவல் சேர்த்துக்கோங்க. வெள்ளை அவல் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து தனித்தனியாக ஊற வச்சு எடுக்கணும். இப்போது நம்ம வந்து இட்லி அரிசியை வந்து நல்லா 2-3 முறை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிடுங்க. கொஞ்சம் கல் உப்பு போட்டு கழுவுனிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும், அதில் உள்ள ஸ்மெல்லெல்லாம் வராது. இப்போது இட்லி அரிசியை ஊற வச்சிட்டோம். அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பை ஊற வைக்கணும். அவலை மட்டும் நம்ம கடைசியாக தான் ஊற வைக்கணும். ஜவ்வரிசியும் இந்த டைம்லேயே நீங்கள் வந்து ஊற வச்சுருங்க. இட்லி அரிசி 4 டம்ளர் அளவுக்கு வந்து எடுத்தீங்க அப்படின்னா அரை டம்ளர் அளவுக்கு வந்து ஜவ்வரிசி, அரை டம்ளர் அளவுக்கு வந்து வெள்ளை அவல் வந்து சேர்த்துக்கோங்க. நம்மளோட இட்லி உண்மைக்குமே சொல்கிறேங்க, பஞ்சு மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் கூட களித்தன்மை இல்லை, வழுவழுப்பு இல்லை, செம்மையாக இருந்துச்சுங்க இட்லி. இப்போ ஊற வச்சு வச்சுருந்தேன் உளுந்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஜவ்வரிசி அவலை ஊற வச்சுட்டு அதையுமே சேர்த்துக்கங்க. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அவல் ஊற வச்சா போதும். அரைக்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அவல் ஊற வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. நம்மளுடைய மாவு பாருங்கள், இப்படி வெண்ணெய் மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். நல்லா பொங்க பொங்க அரைக்கணும் உளுந்தம்பருப்பை. அரைச்சிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் வந்து அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் ரேஷன் கடை அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா நல்லா 5 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் ஊற வைக்கணும். மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால். கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் 3 மணி நேரம் ஊறினா கூட போதும். இப்போது அரிசியை நம்ம வந்து அரைச்சிட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து சோடா மாவும் நம்ம வந்து சேர்க்கலை, இதில் வந்து வெந்தயமும் சேர்க்கலை. இட்லி வந்து நல்லா தும்ப பூவாட்டம் நல்லா சாஃப்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க இதில் வந்து சோடா மாவும் சேர்க்க வேண்டாம், வெந்தயமும் சேர்க்க வேண்டாம்.
நம்ம வந்து மாவை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் மறுநாள் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாவை வந்து நம்ம நல்லா கை விட்டு அடித்து அடித்து பிசைஞ்சு வச்சுருங்க. கை விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு எடுத்து பாருங்கள், நல்லா மேலே எப்படி வந்திருக்குன்னு. பொங்க பொங்க இருக்குது மாவு, அப்படியே காற்று மாதிரி இருக்குது மாவு. இந்த மாதிரி பக்குவத்தில் மாவு இருந்துச்சுன்னா நம்மளோட இட்லி வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக வரும், பஞ்சு மாதிரி வரும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனை உள்ளவங்க எப்போவுமே இட்லி தான் சாப்பிடுவாங்க. அந்த இட்லி வந்து களி மாதிரி இருந்தால் சாப்பிடவே பிடிக்காது. இது போல் நல்லா வெண்ணெய் மாதிரி இட்லி மாவு இருந்துச்சுன்னா நம்மளோட இட்லி சூப்பராக வரும். கண்டிப்பாக சொல்கிறேங்க. எப்போவுமே நம்ம வந்து இட்லி மாவு அரைக்கும்போது இந்த ஜவ்வரிசியும் அவலையும் நம்ம வந்து சேர்த்து அரைச்சோம்னா நம்மளோட இட்லி சூப்பராக வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா துணி போட்டுட்டு அதில் வந்து இட்லி ஊற்றிருக்கேன். துணி போட்டு நம்ம இட்லி அவிக்கும்போது செம்மையாக வரும் நம்மளோட இட்லி. இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றும் போது தண்ணி வந்து நல்லா மள மளன்னு கொதிக்கணும். இட்லி சட்டியில் கொதித்ததுக்கப்புறம் ஊற்றி வச்சுட்டு கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் வேக விடுங்க போதும். அதுக்கு மேலே வேக விட வேண்டாம். 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இட்லி நல்லா குண்டு குண்டாக சூப்பராக இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பிகினருக்காக நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அவ்வளோதான். இட்லியை வந்து நம்ம எடுத்துட்டு இதுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, மட்டன் குருமா, வடகறி எதை வேணாலும் வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். என்னோடய இட்லி தட்டு வந்து பார்த்திங்கன்னா குழியாக இல்லாமல் கொஞ்சம் தட்டையாக இருக்குது. அதனால உங்களுக்கு பார்க்கும்போது இட்லி வந்து சின்னதாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து மாவு இந்த பக்குவத்தில் மாவு அரைச்சி செஞ்சு பாருங்கள், இட்லி குண்டு குண்டாக சூப்பராக வரும். கொஞ்சம் கூட களித்தன்மை இருக்காது, வழுவழுப்பு இருக்காது. நல்ல கடையில் நீங்கள் வாங்கி சாப்பிடக்கூடிய இட்லி மாதிரியே செம்மையாக இருக்கும். இந்த பக்குவத்தில் நீங்களும் இட்லி மாவு அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. இட்லி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, காற்று மாதிரி இருக்கா? இதை வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ளெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்னு. நல்ல சூப்பரான இட்லிங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து மட்டன் குருமா வச்சுருந்தேன், அதையும் ஊற்றி சாப்பிட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இந்த இட்லி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.